வணக்கம். இன்றைய ஸ்நாக்ஸ் பகுதியில் நம்ம செய்ய போகிறது கடலைப்பருப்பு, அதாவது பச்சை கடலைப்பருப்பு வச்சு நெய் உருண்டை செய்யலாம். பச்சை கடலைப்பருப்பும் நாட்டு சர்க்கரையும் வச்சு நம்ம செய்யலாம். இது வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் கொடுத்து விடலாம். வீட்டிலையே குழந்தைங்க வர்றதுக்குள்ளே நம்ம செஞ்சு வச்சிடலாம். அவ்வளோ ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அந்த பச்சை கடலைப்பருப்பு நெய் உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். கடலைப்பருப்பு நெய் உருண்டைக்கு கடலைப்பருப்பு, அதாவது பச்சை கடலைப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். குவிச்சு அளந்திருக்கேன். அது 200 மில்லி பிடிக்கக்கூடிய டம்ளரில் இது 200 கிராம் இருக்கும். நாட்டு சர்க்கரை அதே டம்ளரில் ஒரு டம்ளர் குவிச்சு அளந்திருக்கேன். நெய் வந்து நான் வேதா நெய் ஊற்றுறேன். நெய் ஒரு 75 ml 100 ml போதும். அது நம்ம லட்டாக பிடிக்கும்போது நமக்கு தெரியும். இப்போ உத்தேசமாக ஊற்றி வைக்கிறேன். முந்திரி பருப்பு ஒரு 10-12 முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி வச்சா எல்லா இடத்துலையும் பரவலாக நமக்கு கிடைக்கும். அதனால தான். இல்லைன்னா ஒரு லட்டில் இருக்கும், ஒரு லட்டில் இருக்காது. அதுக்காக தான் எப்போவுமே நான் சின்ன சின்னதாக எடுத்து வைப்பேன். ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய். இது நம்ம முதல்ல வந்து பச்சைக்கடலை பருப்பை வறுத்து எடுத்துக்குவோம். ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், பாதி அனல் வச்சுக்கோங்க. இதுவும் பொன்னிறமாக வந்து நல்லா வாசனை வந்தோடனே எடுத்துட்டு அதே தட்டில் கொட்டிடலாம். ஒரு நிமிஷம் வறுத்தோடனே இந்த ஏலக்காய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, 3 ஏலக்காய், அதையும் இதோடய போட்டு வறுத்து எடுத்துடலாம். கலர் நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. நல்லா வாசனையும் வருது. வறுபடாமல் எடுத்துடாதீங்க, லட்டு நல்லா இருக்காது, டேஸ்ட் நல்லா இருக்காது. அனல் பாதி அனல் வச்சு கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்து வச்ச பச்சைக்கடலை பருப்பும் ஏலக்காயும் நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம நைஸாக மாவை அரைச்சிட்டு வந்துடலாம். ஆனால் அரைச்சிட்டு வந்துட்டு சலிக்க வேண்டாம், அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டிருக்கேன், மிக்சி போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வச்சு இது நாட்டு சர்க்கரை நம்ம பாதி பாதியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நாட்டு சர்க்கரை ரொம்ப நேரம் ஓட விட்டோம்னா அப்படியே சைடெலாம் பிடிச்சிக்கும். அதனால் பாதி பாதியாக விட்டு விட்டு அரைக்கணும். ஃபுல்லாக ஹை ஸ்பீடில் ஓட்டி விடாதீங்க, விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
நாட்டு சர்க்கரை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் இந்த நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம், பொடி பண்ண வெல்லம், அதாவது நல்லா தூசி இல்லாத வெல்லமாக பார்த்து போட்டுக்கலாம். இல்லை வெள்ளை சர்க்கரை விரும்புனீங்கன்னா வெள்ளை சர்க்கரையும் போட்டுக்கலாம். எல்லா அளவு இதே அளவுக்கே நீங்கள் போட்டுக்கலாம். வெள்ளை சர்க்கரையும் மிக்சியில் அடித்து போடணும். நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ அது போட்டுக்கலாம். ஸ்டவ்வை பொருத்தி வடை சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். முதல்ல கொஞ்சம் முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் நெய்யை ஊற்றிக்கலாம். மறுபடியும் மாவும் நாட்டு சர்க்கரையும் நல்லா கலந்துடலாம். முந்திரி பருப்பு வறுத்து அதில் மாவு கலந்து வச்ச மாவில் ஊற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நெய் பத்தாது, அதனால் நான் ஊற்றிக்கிறேன். நல்லா கிளறிட்டேன். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வரும்போது நம்ம லட்டு பிடிச்சிடலாம். 75 ml நெய் ஊற்றிருப்பேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஊற்றணும்னு தோணுச்சுன்னா இன்னும் ஒரு 10 ml, ஒரு 2 ஸ்பூன் குறைச்சி ஊற்றிக்கலாம். ஓரளவு கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. நீங்கள் உங்களுக்கு தேவையான சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ நீங்கள் லட்டு பிடிச்சிக்கலாம். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.